Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் மேட்ச் இருக்கலாம். நீங்கள் India versus Ireland preview already போட்டுட்டோம். பிச்சை பற்றி நிறைய பேசியிருக்கோம். ட்ராப் இன் பிச்சை பற்றி பார்க்கலாம், போய் பார்த்துருங்க. ட்ராப் இன் பிச் என்னென்ன தலைவலி கொடுக்கும்னு. ரைட், இன்றைக்கி முக்கியமான மேட்ச். நிறைய பேர் கேட்டாங்க பிளேயிங் லெவன் உங்களுக்கு எப்படி சார் இருக்கும்னு. என்னோட பிளேயிங் லெவன் இதுதான். உங்களோட பிளேயிங் லெவன் சொல்லுங்கள் என்ன இருக்குன்னு. கருத்துக்களை பரிமாறிக்கலாம். சோஷியல் மீடியா அதுக்கு தானே, எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் தாட்ஸ். இந்த டோர்னமெண்ட்டில் எந்த டீமுமே லைட்லேயே எடுத்துக்க முடியாது. Not only இந்த tournament, any T twenty matches இன்டர்நேஷனலில் சொல்கிறேன். ஏன்னா அது எக்ஸாம்பிளாக நேற்று நைட்டே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸ்காட்லாண்ட் வர்சஸ் இங்கிலாந்துக்கு மேட்ச்சுக்கு முன்னாடியே. இங்கிலாந்து இது வரைக்கும் நெதர்லாண்டை ஜெயிச்சதில்ல, அயர்லாண்டை ஜெயிச்சதில்ல, ஸ்காட்லாண்டில் ஜெயிச்சது ஸ்காட்லாண்டு ஜெயிச்சதில்ல டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பு. இவ்வளோக்கு இந்த மூணு பேரும் நெய்பரிங் கண்ட்ரி தான் உங்களுக்கு, யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இந்த மூணும். அண்ட் அவங்க எல்லாமே கவுண்டி வேறு விளையாடுறாங்க. அந்த அளவுக்கு they are very effective in T twenty. அவங்க எல்லாருமே experience player. So Ireland, Scotland. இது நேற்று ஸ்காட்லாண்டை பாருங்களேன், பத்து ஓவரில் நைன்டி ஃபார் நோ லாஸ். ப்ரிவிலே சொல்லியிருந்தேன் don't take them லைட்லின்னு. அந்த நைன்டி ஃபார் நோ லாஸ் இரநூறு அடிச்சிருப்பாங்க பேருக்கு. சேஸ் பண்ணியிருப்பாங்க இங்கிலாந்து. பட் நெவர்தலெஸ் பவுலர் வேறு and attack. Jofra Archer, Mark Wood, Adil Rashid, Moeen Ali இந்த வாங்கிக்க எல்லாரையும் போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க ஓப்பனர். அந்த ஜார்ஜ் முன்சியோ இன்னொரு ஜோன்சன் ஒருத்தர் இருக்கார் அவர். Anyway, so don't take it lightly. And drop in பிச்சை எப்படி பிஹேவ் பண்ணணும் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கேன் நான். Playing eleven is very very crucial. What you want to do, what to do. எந்த பிளேயிங் லெவன் கொண்டு போகிறீங்க? ரெப்புடேஷனா இல்லை ஹார்சஸ் ஃபார் கோர்சஸா, இல்லை அன்னைக்கு இன்னைக்கு அன்னைக்கு ஞாபகம் இருக்கா அப்படியா, இல்லை பிச்சில் என்ன நடந்து பார்த்து போனீங்களோ அது very important. Dravid and Rohit should decide. அது பண்ணி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ஒரு thanks சொல்லிடுவோம், ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் இல்லைன்னா கண்டிப்பாக கிரிக்கெட் வீடியோ போடவே முடியாது. Let me be frank. வர ஐநூறு அறநூறு வியூஸ் வச்சுக்கிட்டு. பட் நெவர்தலெஸ் யார் யார் என்னென்ன வீடியோ கேட்டீங்கன்னா எல்லாம் போட்டுட்டு எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். ராம்குமார் டூ டாலர்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Ramkumar. Friends, fan, viewers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணால் பிரச்சனை இல்லை. லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு பட்டன் இருக்குது, thanks அமுக்குறீங்கன்னா நாற்பது ரூபா தான் மினிமம் பாரு இந்தியாவில், இந்தியா இந்தியன் மணி. அண்ட் அவங்க விருப்பத்தை தகுந்த மாதிரி கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போட்டுரும். ரைட், இப்போ அந்த அசோசியேட் மெம்பர்லாம் ஈஸியாக எடுத்துக்காதீங்களா, பிளேயிங் லெவனுக்கு வருவோம். அண்ட் ரிஷப் பந்த் அண்ட் ஹார்திக் பாண்டியா ரீசெண்டாக வார்ம் அப் நடந்தது இதே பிச்சில் தான் பங்களாதேஷில். ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அதுவும் அவங்க மைண்டில் ஓடிட்டு இருக்கும். அண்ட் அதனால Rishabh Pant will play ahead of Sanju Samson. இதுதான் என்னோட ஒப்பீனியன். ஏன்னா ரெண்டு கீப்பருக்கு இடம் இல்லை இங்கே மிடில். அதனால Rishabh Pant definitely will play. Shivam Dube will be a good choice to counter attack. யாரை கவுண்டர் அட்டாக் பண்ண போறாங்க? லெஃப்ட் ஆர்ம் ஆர்த்தடாக்ஸ் ஸ்பின்னர் ஒருத்தர் இருக்காருங்க, ஜார்ஜ் டோக்ரல். ஐம்பத்தெட்டு டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல் விக்கெட் எடுத்திருக்காரு. ரெண்டு லெக் ஸ்பின்னர் வேற இருக்காங்க அவங்ககிட்ட. மூணு ஸ்பின்னரோட வருவாங்க. ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் இருக்காங்க, ஜோஷுவா லிட்டில் அண்ட் கர்டிஸ் கேம்பர். நம்ம எப்போதுமே vulnerable against left arm fast bowler. ஆனால் இந்த ஐபிஎல்லே நீங்கள் பார்த்தீங்க, அதை you can counter left arm fast பாலரோ, right arm fast பாலரோ, leg ஸ்பின்னரோ, left arm orthodox ஸ்பின்னரோ, any spinner you can definitely Shivam Dube will you know counter attack கொடுக்க முடியும். அதனால he will definitely பிளேன்னு எனக்கு தோணுது. அண்ட் One of the best in இந்தியாங்க against spin. T twenty international மட்டும் சொல்கிறேன். சிவம் டுபேட strike rate one forty eight point two. And வேற லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின் போட்டாங்கன்னா அவங்களுக்கு எதிராக ஒரு strike rate one sixty three point ninety in all T twenty ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கடந்த மூணு வருஷம் ரெக்கார்டு சொல்கிறேன். ஐபிஎல், இன்டர்நேஷனல், சையத் முஸ்தாக் அலி எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன் அவரோட டூபே இது. அண்ட் அன்பிரடிக்டபிலிட்டி இந்த விக்கெட் இருக்குங்க இல்லையா, நியூ பிச்சஸ், இந்த பிச்சில் விட போகிறது ட்ராப் இன்னு அன்பிரடிக்டபிள் இருக்கும்போது டூபே மாதிரி கவுண்டர் அட்டாக் பண்ணுறவங்க ரொம்ப முக்கியம். நான் பத்து பால் எடுத்துக்கிறேன், ஸ்டடி பண்ணேன், எட்டு பால் ஒன் பாலில் your name will be written on it. டக்குன்னு போல்ட் ஆவீங்க, எல்பிடபிள்யூ ஆவீங்க, எதாவது ஆகிடும். So he will be very crucial middle left hander இருக்கிறது. அதனால you should go, could be decisive. இவரோட இன்னிங்ஸ் will be இந்த டிசைடிங் ஃபேக்டராக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் நம்ம என்ன நடக்குது அப்படின்னு. Number five will be Dube, right. ஆறாவது ஆப்வியஸ்லி ஹார்திக் பாண்டியா. ஏன்னா தேர்ட் சீமர் வேணும், ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர். அவர் அன்றைக்கி அஞ்சு சிக்ஸ்லாம் அடிச்சு காமிச்சிருக்காரு. He can also hit. So ஃபீல்டிங்கில் ஜாகிரதையாக இருக்கணும், அது இருக்கட்டும். அப்புறம் வந்து ஜடேஜா ஆப்வியஸ்லி ஆல்ரவுண்ட் ஸ்பின்னர். இந்த ஏழு பேட்டிங் போதும். நீங்கள் எல்லாமே பத்து பதினொன்று வரைக்கும் அக்சர் பட்டேல் பேட்டிங் பண்ணணும்னு நினச்சினேன், அழகாவாது இந்த பிச்சில். One thirty five one forty winning score. Jadeja ஏழு. ரைட், ஸ்பின்னருக்கு வரும், அது ரொம்ப ரொம்ப வைட் இல்லைங்க. குல்ச்சா ரிட்டர்ன் ஆஃப் குல்ச்சா, ரீயூனைட்டட் குல்ச்சா நம்ம பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நம்ம இது வரைக்கும் இன்டர்நேஷனலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு விக்கெட் எடுத்திருக்காங்க. தோனி காலத்தில் தான் ரொம்ப யூட்டிலைஸ் ஆனது. அந்த காலத்தில் தான் கப்பும் ஜெயிச்சது நம்ம இன்டர்நேஷனல் கப்பு. இப்போ முடிஞ்சு போன ஐபிஎல்ல ரெண்டு பேருமே முப்பத்தி நாலு விக்கெட் எடுத்திருக்காங்க. குல்தீப் யாதவ் ஆகட்டும், சாஹல் ஆகட்டும், very good bowlers. And Chahal மட்டுமே தொண்ணூத்தாறு international wicket, Kuldeep Yadav fifty nine wickets. Middle ஓவரில் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இந்த மேட்ச்சுக்கு மட்டும் நான் சொன்னேன், throughout the West Indies tournament, West இண்டீஸ்ல விளையாட போகிறதும். ஏன்னா இவங்களோட ரெக்கார்டு சஜஸ்ட் that இந்த மேட்ச் இருக்கட்டும் ஒன்று. ரெண்டாவது இப்போதுலேருந்து மூணு ஸ்பின்னர் விளையாட வச்சிருங்க. வெஸ்ட் இண்டீஸில் லோ அண்ட் ஸ்லோவாக இருக்கும். மூணு spinner is a must. And two pace nature of the wicket. West இண்டீஸில் அந்த மாதிரி தான் இருக்குது wicket. And U S A and West Indies spinners மட்டுமே இந்த கடந்த இது வரைக்கும் விளையாண்ட டி டுவெண்ட்டி ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா spinners bowl better than fast bowlers. Economy rate of seven point thirty five U S A ஆகட்டும் வெஸ்ட் இண்டீஸ் பிச்சஸ்லையும் சொல்கிறேன், இதே காலகட்டத்தில் சொல்கிறேன். ஸோ எந்த அளவுக்கு ஸ்பின் டாமினேட் பாருங்க. ஈவன் இன் கரிபியன் லீக் நடந்ததில் போன வருஷம் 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 நடக்குது ஐபிஎல் மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஸ்பின்னர் மட்டுமே நூற்றி ஐம்பத்தொம்பது விக்கெட் எடுத்தாங்க. ஆமாம், economy rate of seven fifty five. அதே கரிபியன் லீக்ல fast bowler economy rate nine. இதெல்லாம் வெஸ்ட் இண்டீஸில் நடந்தது. ஸோ சூப்பர் எயிட் நம்ம அங்கே தான் விளாண்டோம், செமிஃபைனல் ஃபைனல் அங்கே தான். அதனால் இதுவும் கண்டிப்பாக கோலி டிராவிட் மைண்டில் ஓட்டிகிட்டு இருக்கோம். ஓ let me இப்போதுலேருந்து தயாராகிக்கலான்னு. And in any case number ten will be Bumrah and batting order மூணு பேர் வரும். ரெண்டு fast bowler will be Bumrah and Arshdeep Singh if you ask me. ஆனால் left arm fast bowler variety இருக்கும். எல்லாரும் லெஃப்ட் ஆர்ம் மட்டும் சுற்றி இருக்காங்க, நம்ம மட்டும் வெறும் ரைட் ஹேண்ட் எதுக்கு சிராஜ்? This will be my eleven. நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் கருத்து என்னன்னு. ரோஹித் சர்மா, விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், டூபே, ரிஷப் பந்த், ஹார்திக் பாண்டியா, ஜடேஜா, குல்தீப் யாதவ், சாஹல், பும்ரா அண்ட் அர்ஷதீப் சிங். எங்கப்பா யசஸ்வி ஜஸ்வால் நீங்க? Is not in my playing eleven. Very many reason இருக்குது. Virat Kohli has to open with Rohit Sharma. யாருக்கு என்ன ரைட்டு லெஃப்ட் கிஃப்ட்லாம் தூக்கி போடுங்க ஓப்பனிங்கில். இந்த pitch seven hundred forty one runs அடிச்சிருக்காருங்க கோலி ஐபிஎல்ல. எதுக்கு இதை சொல்கிறேன்னா strike rate of one fifty four, highest in his I P L career. இந்த பார்த்தோன்னா ஆறு வருஷம் விளாண்டார்ல, அவரோட ஹையஸ்ட்டாக இந்த ஸ்ட்ரைக் ரேட் தான் one fifty four. Exceptionally consistent, you know phenomenal. நான் சொல்ல வேண்டாம் அவரோட ஃபிட்னஸ் எல்லாம் ஒரு ஹண்ட்ரட் அஞ்சு ஃபிஃப்டி இதில் அடிச்சது இல்லாமல் Strike rate one sixty one in first ten deliveries. முதல்ல அவர் கிரிட்டிசிசமே ஸ்லோ விளையாடுறாரு, முன்னாடி போறாரு, பின்னாடி வராரு, என்ன நீங்கள் இந்த ஐபிஎல்ல பத்து ஃபர்ஸ்ட் பத்து டெலிவரி நூற்றி இருபத்தொன்னு ஒரு strike rate throughout the I P L maintain. அதுவும் ஸ்பெஷலி ஸ்பின்னரையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ஸ்லாக் ஸ்வீப்லாம் பண்ணுறாங்க இல்லையா, ஸ்கொயர் லெக்ல மிட் விக்கெட்ல, அதுவும் அவர் செட் ஆகிட்டார். அதில் அதோட ஸ்ட்ரைக் ரேட்டு அவருக்கு one thirty seven. So highest since two thousand seventeen, ரெண்டா ஏழு வருஷமாக ஹையஸ்ட் இந்த ஐபிஎல்ல தான் அவர் ஒன் தேர்ட்டி செவன் ஸ்பின்னரை மிடில் ஓவர் விளையாடும் போது. இதெல்லாம் நீங்கள் வந்து சூப்பர் எயிட்டுக்கு வரும்போது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இப்போதுலேருந்து தயார் பண்ணிக்கிறது better. And given the form, don't disturb Rohit Sharma and Virat Kohli. என்ன கேட்டிங்கன்னா let them open, Jaiswal can wait, you will get his chance. அதான் முதல்ல சொன்ன ரெப்புடேஷன் ஹார்சஸ் ஃபார் கோர்சஸ் ஆன இந்த மாதிரி பிச்சில் விராட் கோலி அவுட் பண்ணுறது கஷ்டம். இன்னும் ஆனால் அவர் அவுட் ஆனால் தான் பிச் பிச் வேறு மிஸ்பிஹேவ் பண்ணுது. இன்னொரு ரீசன் ஏன் ஜெய்ஸ்வால் இருக்க மாட்டார், இந்த வார்ம் அப் மேட்ச்ல அவர் இல்லை. மோஸ்ட்லி வார்ம் அப் மேட்ச்சில் பிளேயிங் லெவன் தான் இருப்பாங்க. நெக்ஸ்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் மேட்ச் யார் விளையாடுவாங்களோ அவங்களுக்கு தான் வார்ம் அப் சான்ஸ் கிடைக்கும். அதான் அப்வியஸ் திங்கும். அதை விட்டுட்டு ரிசர்வ்ல இருக்கிற எல்லாரும் கில்லு கில்லு நீலாம் போய் விளையாடுன்னு சொன்னால் வேஸ்ட் அது. அதனால அதில் ஜெய்ஸ்வால் இல்லை. So that is an indication for you, Jaiswal இந்த மேட்ச்ல இருக்க மாட்டாருன்னு. இது என்னோட ஒப்பீனியன். நீங்கள் என்ன சொல்றீங்க? ஆப்போசிஷன் டெஃபினெட்லி ஹெசிடேட் பண்ணுவாங்க ஸ்பின் போர்டை when they see Rohit Sharma and Virat Kohli அந்த crease. If both are dangerous. ஒரு எண்டர் லாக் பண்ணி வைப்பாரு, ஸ்ட்ரைக் ரேட் இன்க்ரீஸ் ஆகும் விராட் கோலி. இந்த எண்ட்லேருந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணிட்டே போகலாம். சூரியகுமார் யாதவ், ரோஹித் சர்மா, ஹார்திக் பாண்டியா, டூபே, ரிஷப் பந்த் எல்லாருமே attacking players. You need runs, you know of course runs இருந்தால் தான் bowlers can win you tournament. Twenty eight all அவுட்னா eighty three for two, nothing can be done bowlers. அன்றைக்கி ஸ்ரீலங்கா செவன்ட்டி செவன் ஹண்ட்ரட் அடிச்சிருந்தா அவங்களே தோத்துருப்பாங்க பாருங்க South Africa. Minimum hundred and ten டுவெண்ட்டியே நல்ல ஸ்கோர் மாதிரி தெரியுதுங்க. ரைட், பும்ரா பற்றி போலிங் பிரச்சனை இல்லை. அர்ஷத் தீப் சிங் பார்க்கணும், குல்ச்சா, ஜடேஜா. This is my three. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து எதுவாக இருந்தால் சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் ஜோஷுவா லிட்டில் மாதிரி லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பால் விளையாடுறதுல டூபே ஒரு counter is very very important. கண்டிப்பாக ரிஷப் பந்தா சஞ்சுக்கு முன்னாடி விளையாடுவார். நீங்கள் உங்கள் கருத்துக்கும் சொல்லுங்கள். இன்னொரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.